கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை நியாயாதிபதிகள் அதிகாரம் ஆறு வசனம் பதினான்கு. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கர்த்தர் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார். நியாயாதிபதிகள் ஆறு பதினான்கு முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களில், அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியர் மிகவும் ஒதுக்கினார்கள். இஸ்ரவேலர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் கிதியோனை தெரிந்தெடுத்தார். கிதியோன் கர்த்தரிடத்தில், என் குடும்பம் மிகவும் எளியது, நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். கர்த்தர் அவனை தெரிந்தெடுத்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ, உன்னை கொண்டு மீதியானியரின் கைக்கு இஸ்ரவேலை ரட்சிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அவனோடு கூட இருந்து மீதியானியரை முறியடித்தார். முன்னூறு மனிதரை வைத்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து மீதியானியரின் கைக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவித்தார். நாமும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார். பாவத்திற்கு அடிமையாக இருக்கிற ஜனங்களை ரட்சிக்க கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். ஆகவே நாம் நமக்கு இருக்கிற பலத்தோடு கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழும்போது நம்முடைய வாழ்க்கை நீதி உள்ளதாக, கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை நாம் வாழும்போது கர்த்தர் நம்மையும் பயன்படுத்துவார். கொஞ்சத்தில் நாம் உண்மையாய் இருக்கும்போது பலமில்லாத நம்மையும் பலவான்களாய் மாற்றி அவருக்காக ஒரு கூட்டத்தை ஆதாயப்படுத்த பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறவர்கள் கர்த்தருடைய அன்பை அறிந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தருக்கு நேராக நடத்தத்தக்கதாக கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். ஆகவே உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தருக்கு பயன்படுகிற வாழ்க்கை வாழ்ந்து அநேகரை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்துவோம். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் தாழ்மை உள்ளவர்களாய், அன்புள்ளவர்களாய், உண்மை உள்ளவர்களாய் உமக்கு பிரியமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை கொண்டும் நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லாரிடத்திலிருந்தும் எங்களை மீட்டு நீர் ரட்சிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.